Friends, welcome to Sweety Spicy Home. இந்த வீடியோவில் Corn Cheese Bonda செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து கடையில் வாங்கின சோளம் தான் வச்சுருக்கேன். அது வேக வச்சு அவிச்சு வச்சுருப்பாங்க பாதி இதில். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் வெட்டியே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து கார்னை வந்து பாதி கொர கொரப்பாக நம்ம அரைக்கணும். மீதி பாதி அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் கூட வேணும்னா நீங்கள் வந்து முழு சோளமும் வாங்கி அதை அவிச்சிட்டும் செய்யலாம். நான் வந்து அவிச்சே இங்கே விற்கிது டப்பாவில் போட்டு அதை தான் வாங்கியிருக்கேன். மீதி பாதியை வந்து அரைக்காமல் வச்சுருந்தேன். ஒரு மிக்சிங் பவுலில் அதையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சதையும் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் சோம்புத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வெட்டி வச்ச வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், காரத்துக்கு இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் 2 குழிக்கரண்டி நான் கடல மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சோளம் சேர்க்குறீங்களோ நல்லது தான் அது. எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 3 கரண்டியோ 4 கரண்டியோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 2 கரண்டி தான் சேர்த்துருக்கேன். 2 குழிக்கரண்டி, அதுவும் பெரிய குழிக்கரண்டி அது, அதெல்லாம் 2 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு, இது பச்சரிசி மாவு தான், இது கடையில் வாங்கினது. இது வந்து 1 குழிக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இது வந்து மொர மொரப்பாக வரத்துக்காக சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. இந்த போண்டா ரொம்ப ஹெல்த்தியான போண்டாவாக இருக்கும், பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் நான் வந்து கலர் பவுடர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக மஞ்சத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் பவுடர் வேணால் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த தண்ணி இப்போ ஊற்ற வேணாம், நமக்கு அந்த சோளத்துலேயும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். நம்ம வேணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சீஸ் தான் போட்டு நான் செய்ய போகிறேன். இப்போ பசஞ்சிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி தேவைப்படும் நமக்கு, கொஞ்சமாக ஊற்றிப்போம். இப்போ வந்து நான் வந்து சீஸ் வந்து கிரேட்டட் சீஸு இங்கே இதை பாருங்கள், இது திருவியே இப்படியே விற்கும் எனக்கு பாக்கெட்டில். அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். நான் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் பசங்க, ஏன்னா நம்ம வந்து சோளத்துலேயும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு உருண்டை உருண்டையாகவோ தட்டையாகவோ உங்களுக்கு என்ன பிரியமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்புறம் டக்குன்னு உங்களுக்கு வந்து கலர் செவந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். இதே மாதிரி நான் வந்து போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சீஸ்லாம் போட்டு தொட்டு. இது வந்து கிட்ஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நல்லா பொரியட்டும், கலரும் மாறட்டும். நீங்கள் ஸ்லோவாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் அது வந்து உள்ளே உங்களுக்கு நல்லா வெந்து வரும். உங்களுக்கு சீஸும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நான் இது எல்லாத்தையுமே ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சாலும் சரி, டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சா எல்லாமே அந்த ஆயிலெலாம் வந்து உறிஞ்சிரும் உங்களுக்கு. இதை பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. இப்போ சீஸ் போண்டா ரெடி. அடுத்தது நான் போட்டுக்கிறேன். அடுத்தது நீங்கள் என்ன இதை வந்து இது வந்து கெச்சப்பு மயனஸ் வச்சு சாப்பிட்லாம். ஸோ சூப்பரான சீஸ் கார்ன் போண்டா ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து உடச்சி காட்டுறேன் உள்ளே எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம பிரித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சீஸோடு நல்லா இருக்குது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் இது. நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.